வணக்கம். உங்கள் கருத்து செய்திகள் வாசிப்பது Mansoorali. மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் கிருஷ்ணகிரி மாவட்ட ஊத்தங்கரை அடுத்த சிங்காரப்பேட்டையில் இன்று தமிழக முதல்வரால் துவங்கி வைக்கப்பட்ட நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் மாபெரும் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்மருத்துவ முகாமில் அனைவருக்கும் இரத்த பரிசோதனை, இஜிசி உள்ளிட்ட ரூபாய் ஆயிரம் மதிப்புள்ள பரிசோதனைகள் அனைவருக்கும் இலவசமாக செய்யப்பட்டது. இம்மருத்துவ முகாம் பொது மருத்துவம், இருதய மருத்துவம், எலும்பு மருத்துவம், நரம்பியல் மருத்துவம், தோல் மருத்துவம் மற்றும் மகப்பேறு மருத்துவம் உள்ளிட்ட பதினேழு வகையான சிறப்பு மருத்துவ நிபுணர்கள் கொண்டு மருத்துவ சேவைகள் வழங்கப்பட்டது. மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்பட்டவர்களுக்கு E G C, X-ray, ultrasound scan, U S G, பெண்களுக்கான கர்ப்பப்பை வாய் மற்றும் மார்பக புற்றுநோய் பரிசோதனைகள் இம்முகா முகாமில் மேற்கொள்ளப்பட்டது. முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு அட்டை மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாற்றுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இம்முகாமில் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர், கிருஷ்ணகிரி மாவட்ட கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு தே மதியழகன் எம்எல்ஏ அவர்கள் தலைமையில் மத்திய ஒன்றிய ஏற்கூர் செல்வம் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலர், வட்டார மருத்துவ அலுவலர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் என ஏராளமானோர் பங்கேற்று கலந்து கொண்டனர். செய்திகள் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து சு சுதாகர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை உங்கள் கருத்து செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.